சுயநலம் நிறைந்த இந்த உலகில் நீ இறைவனைத் தவிர மற்றவர்களிடத்தில் உண்மையான அன்பை எதிர்பார்ப்பது தவறு. எதிர்பார்த்த போது கிடைக்காத எதுவும் அதன் பிறகு எத்தனை முறை கிடைத்தாலும் சந்தோஷம் கொடுப்பதில்லை, அது அன்பாக இருந்தாலும். பயமும் தயக்கமும் உள்ளவர்களிடம் தோல்வி வந்து கொண்டேதான் இருக்கும். பயத்தையும் தயக்கத்தையும் தூக்கி போடுங்கள், வெற்றி உங்கள் காலடியில். நம் வளர்ச்சியை தடுக்க எப்போதும் எதிர்ப்புகள் வரும். அதை எதிர்த்து போராடினால்தான் முன்னுக்கு வர முடியும். பாதைகளில் தடைகள் இருந்தால் அதை தகர்த்துவிட்டுத்தான் செல்ல வேண்டும் என்பதில்லை, தவிர்த்துவிட்டும் செல்லலாம். உனது நேற்றைய தோல்விக்கான காரணங்களை கண்டறிந்தால் மட்டுமே வெற்றியை நோக்கி பயணம் செல்கையில் வரும் தடைகளை உடைத்தெறிய முடியும். நம்மால் முடியவில்லை என்றால் அதனை சவாலாக எடுத்துக்கொள்ளவும். வலியுடன் கிடைக்கும் வெற்றிக்கு அதிக மதிப்புண்டு. யாரெல்லாம் நம்மோடு இருப்பார்கள் விலகுவார்கள் என்று காலம் முடிவு செய்வதில்லை, அவரவர்களின் வார்த்தையும் நடத்தையும் தான் முடிவு செய்கிறது. சிறந்த துணை என்பது உடன் இருப்பதோ உணவளிப்பதோ உடையளிப்பதோ கிடையாது, எண்ணங்களுக்கும் உணர்வுகளுக்கும் மதிப்பளிப்பது. தடுமாறி விழுந்தவனுக்கு ஆறுதல் கூறாவிட்டாலும் பரவாயில்லை, அவமானப்படுத்த வேண்டாம். நாளை நீயும் தடுமாறலாம். தன்னை அடக்க பழகி கொண்டவன் வேறு எதற்கும் வசப்பட மாட்டான். அவனே வாழ தகுதியுள்ளவன்.